இந்திய தேசிய நூலக நாள். இந்தியாவில் தமிழ்நாட்டில் பிறந்த நூலகத் தந்தை என்று போற்றப்பட்ட சீர்காழி அரங்கநாதன் பிறந்த august 12ஆம் நாள் இந்திய தேசிய நூலக நாளாக கொண்டாடப்படுகிறது. இந்திய தேசிய நிறுவனம் குதாபக்ஸ் ஓரியண்டல் பொது நூலகம் பாட்னாவில் உள்ளது. பீகாரின் பெருமைக்குரிய குடிமகன் குதாபக்ஸ் கான் வழக்குரைஞராக பணிபுரிந்தார். அவர் புத்தக சேமிப்பில் பெரும் ஆர்வலர். 1842இல் பிறந்து 1908இல் இறந்த குதாபக்ஸ் கான் அவருடைய குடும்பத்தினர் சேர்த்து வைத்திருந்த புத்தகங்களையும் அரிய பழம் பொருட்களையும் வைத்து 1891இல் ஒரு பொது நூலகம் ஏற்படுத்தினார். தொடர்ந்து பாடுபட்டு பல்வேறு கையெழுத்து பிரதிகளை சேர்த்தார். ஓர் அறக்கட்டளையை பதிவு செய்து அனைத்து சேகரிப்புகளையும் அந்த நூலகத்திற்கு அர்ப்பணித்தார். அந்த நூலகத்தில் 21,000 அரபி, பாரசீகம், சமஸ்கிருதம், உருது, இந்தி, ஆங்கிலம் ஆகிய மொழிகளில் எழுதப்பட்ட கையெழுத்து பிரதிகள் உள்ளன. அத்தனையும் அசல் கையெழுத்து பிரதிகள் 1000 ஆண்டுகளுக்கு முற்பட்டவை. 6ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த கையெழுத்து பிரதியும் உள்ளது. இஸ்லாமிய ஆசிய வரலாற்று ஆராய்ச்சிக்கு ஏற்ற நூலகமாய் உலக அங்கீகாரம் பெற்ற நூலகம். மத்திய காலத்திலிருந்து இன்று வரை பிரசுரமான அத்தனை நூல்களும் இங்கு உள்ளது. இதன் இத்தகைய சிறப்பிற்கு காரணம் சிறப்பாக குறிப்பாக தாரிக் இ கந்தானி இ திமுரையா என்ற தைமூர் அரச வம்ச வரலாறு 114 வரையப்பட்ட படங்களுடனும் ஐந்தாம் ஜார்ஜ் மன்னரின் கையெழுத்துடன் உள்ள ஜஹாங்கீர் நாமாவின் நகல், திவான் இ ஹாஃபிஸ் சிராஜ் ஹுமாயூன் ஜஹாங்கீர் ஆகியோரின் சொந்த வாழ்க்கை வரலாற்று நகல், முகலாய அரசர்களுக்காக அழகிய எழுத்துக்களில் மொழிபெயர்க்கப்பட்ட பகவத்கீதையின் நகல், 1,80,000 அச்சிடப்பட்ட நூல்களும் முகலாய, ராஜபுத்திர, ஈரானிய, துருக்கி வம்ச 2000 அசல் ஓவியங்களும் உள்ளன. 4221 அரபு கையெழுத்து பிரதிகளும் 4184 பாரசீக கையெழுத்து பிரதிகளும் உள்ளன. 1269இல் எழுதப்பட்ட திருக்குரான் கையெழுத்து பிரதியும் உள்ளது. 1969இல் சட்டம் இயற்றி இந்த நூலகத்தை இந்திய அரசு தேசிய முக்கியத்துவம் வாய்ந்த நிறுவனமாக தன் பொறுப்பில் ஏற்றுக்கொண்டது. காஷ்மீர், குல்பர்கா, ஜாமியா மில்லியா இஸ்லாமியா, மகத், பீகார் பல்கலைக்கழகங்களும் சாந்தி நிகேதனும் இந்த நூலகத்தை ஆய்வுக்களமாக அங்கீகரித்து உள்ளன. கருத்தரங்கம், கலந்தாய்வுகளும் இங்கு நடைபெறுகின்றன. பன்னாட்டு கருத்தரங்குகளும் பரவலாக நடைபெறுகின்றன. ஆராய்ச்சி மாணவர்கள் இலவசமாக தங்க அனுமதிக்கப்படுகின்றனர்.